சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ராத்திரிடியான அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். புவனேஸ்வரி வந்து அதிரடியான திட்டத்தை வந்து போடுறாங்க. நம்ம எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணும்னா நிச்சயம் வந்து ஜானகிலேருந்து எல்லாருக்கும் உண்மை வந்து தெரிஞ்சிருக்கு. ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்ல மாட்டா. நம்ம பஞ்சாயத்தை வந்து கூட்டுவோன்னு சொன்னோன்னே பஞ்சாயத்தை வந்து கூட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஊரில் இருக்கிற 4-5 பேர் வந்து ரகுராம் வீட்டுக்கு வந்து வராங்க. இது மாதிரி புவனேஸ்வரி வந்து இது மாதிரி கூட்டியிருக்காங்க, நீங்கள் வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாண்ணே அங்கே போகும்போது வந்து சீனுவும் மாயாவும் சேரணுமா வேணாமான்னு இந்த விஷயத்தை வந்து இங்கேயே வந்து முடிச்சு வச்சிருவோம், இல்லாட்டி இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு பத்மா பார்வதி எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு முன்னாடி. சீனு கண்டிப்பாக நீ எனக்கு ஆதரவு தானே கொடுப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பத்மா வந்து பேசுகிறாங்க. ஏன்னா உங்கள் அப்பா எந்த நிலைமையில இருக்காங்க உனக்கே நல்லா தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அவனுக்கு நல்லா தெரியும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு பார்வதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பஞ்சாயத்தில் வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் நிற்கிறாங்க. கதிருக்கும் மாயாக்கும் தகவல் வந்து சொன்னனால அவங்களும் வந்து பஞ்சாயத்தில் வந்து நிற்கிறாங்க. அம்மாடி தானா, உன்னை வச்சு தான் இந்த பஞ்சாயத்து வந்து கூடியிருக்கு, நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் குறுக்க பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர்கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். அந்த பையன் சீனு வந்து விருப்பமே இல்லாமல் தான் மாயா கழுத்தில் வந்து தாலி கட்டியிருக்கான். இந்த பஞ்சாயத்துலேயே வந்து இதையும் வந்து பேசி முடிச்சு விட்டுருங்க, அப்போ தான் பின்னாடி எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு பத்மாவும் பார்வதியும் வந்து கேவலமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இருமா, ஃபஸ்ட்டு தனாக்காவை தானே கூடியிருக்கு, எங்கள் விஷயத்த வந்து பேசி முடிங்க அப்படின்னு புவனேஸ்வரி வந்து அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இருமா அவசரப்படாதீங்க, கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர், நீங்கள் மாட்டுக்கு வந்து டப்பு டப்புன்னு வேணான்னு சொல்கிறீங்க. இதில் முதல்ல மாப்பிள்ளையும் பொண்ணுங்களும் மட்டும் பேசட்டும், வேற யாரும் குறுக்க வந்து பேசக்கூடாது அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க பஞ்சாயத்து தலைவர்களாம். உடனே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். முதல்ல தனா நீ என்னம்மா சொல்கிற, கதிரோட சேர்ந்து வாழ்கிற உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையாங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க. அங்கே வந்து சேரில் உட்காந்துருக்கிறவங்களாம் உடனே வந்து எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. அச்சச்சோ தனா என்ன சொல்லுவா, தனாக்கு வந்து கிளிப்புளைக்கு மாதிரி சொல்லி கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீ இந்த அம்மா பேச்சை தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் இவ மனசில் வச்சுக்கிட்டு பேசுவாளா இல்லை மாற்றி சொல்லிடுவாளா அப்படின்னு சொல்லும்போது ரகுராமுக்கே வந்து ஒன்றும் புரியல. அப்போன்னு பார்த்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க நம்ம தனா கதிரோட சேர்ந்து வாழ எனக்கு விருப்பங்கிற மாதிரி சொன்னோன்னே புவனேஸ்வரி மூஞ்சில் வந்து கறி பூசிடுறாங்க. ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படியே தனா வந்து ஹக் பண்ணுறாங்க. இதை வந்து ரகுராம் வந்து பார்க்குறாங்க. ஜானகி அப்பனா நீ மாயா செஞ்ச எல்லா முடிவுக்கும் வந்து கட்டுப்பட்டு தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து ஒரு பக்கம் வந்து உண்மை தெரியாதனால கோவப்பட்டு நிற்கிறாங்க. சரிங்க, தனாவோட வாழ்க்கையில கதிர் எங்கள் வீட்டு பையன்தான், அவனும் நல்லவன் தான், இது எல்லாத்தையும் நாங்கள் ஒத்துக்கிறோம்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் அவங்க பக்கம் இருக்கிறது வந்து நிறைவேறினா போதுங்கிற மாதிரி அந்த கல்யாணத்துக்கு வந்து 2 பேர் விருப்பம் சொல்லிட்டாங்க. ஓகே கதிர் நீ என்னப்பா சொல்கிற, எனக்கும் முழு சம்மதங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிரும் சரி இப்போ சீனு உங்கள் அம்மா வந்து இந்த கல்யாணம் வந்து செல்லாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, நீ என்னப்பா சொல்கிற சீனு, உன்னோட விருப்பத்தை வந்து சத்தமாக சொல்லுப்பா, ஆனால் தெளிவான முடிவாக ஒரே முடிவாக எடு, யாரு பேச்சும் கேட்காம நீ மட்டும் சுயமாக யோசிச்சு சொன்னனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனோ மாயாவுக்கு வந்து க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. மாயா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அப்படியே வந்து அழுகுறாங்க. ஒருவேளை நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு நினச்சிட்டு வேண்டான்னு சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லும்போது இவன் எப்படிங்க சொல்ல முடியும்? ஏன்னா மாயா கழுத்தில் இவன் விருப்பமே இல்லாமல் தான் தாலி கட்டியிருக்கான். இது சந்தர்ப்பம் சூழ்நிலையால தான் கல்யாணம் வந்து நடந்திருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பத்மா வந்து ஓவராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கேன், ரகுராம் ஜானகிக்கு அவங்க பொண்ணு வாழ்க்கையில் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் யாருமா உங்கள் பையன் வாழ்க்கையில் வந்து முடிவெடுக்கிறீங்க? மாப்பிள்ளை தாங்க பேசணும். சீனு நீ சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே வந்து நான் விருப்பப்பட்டு தான் மாயா கழுத்தில் தாலி கட்டினேன், அதுதான் உண்மை. எத்தனை வருஷம் ஆனாலும் எனக்கு அவன் மேலே கோவம் இருக்கலாம், இன்றைக்கி சண்டை போடுவோம், நாளைக்கு ஒன்றும் சேருவோம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நான் விருப்பப்பட்டு தான் தாலி கட்டினேன். மாயாவெல்லாம் எதுக்காகவும் என்னால் தள்ளியெல்லாம் வைக்க யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து வந்து காதலிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் சேர மாட்டோமான்னு சொல்லி தீவிரமாக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம் எங்கள் கல்யாணத்துக்காக அப்படி இப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. டேய் என்னடா அவ தானடா காரணம் உங்கள் அப்பா இது மாதிரி இருக்கிறதுக்கு. அம்மா சும்மானு இருங்கம்மா, அப்பா இருக்கிறதுக்கான காரணம் யாருமா? அந்த கார்த்தி. அவனை கூப்பிட்டு வச்சு எதுவும் பேசாமல் எல்லா பழியும் தூக்கி மாயா மேலேயே வந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. என் மனைவியை எப்போதும் யாருக்காகவும் எந்த இடத்துலையும் சபையிலலாம் விட்டு கொடுக்க மாட்டேன், அவன் என்னோட மனைவி தான் அப்படின்னு சொன்னோன்னே வந்து மாயா மனசில் வந்து அவ்வளோ சந்தோஷம் வருது. நான் எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்லடா, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.